அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இன்றைய நாளுடைய நிலைப்பாடு தான் சொல்ல போகிறேன். கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. விஸ்வாசி ஆடி 23, இன்று வெள்ளிக்கிழமை, ஆங்கில வருடம் August 8, 2025. இன்று வரலட்சுமி விரதம், பௌர்ணமி கிரிவலம், பௌர்ணமி திருவோண விரதம், மேல் நோக்கி நாள். நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா இன்று பிற்பகல் 3:47 வரை உத்திராடம், பின்பு திருவோணம். திதி இன்று பிற்பகல் 2:51 வரை சதுர்த்தி, பின்பு பௌர்ணமி. யோகம் வந்து சித்த யோகம், மரண யோகம். சந்திராச நட்சத்திரம் திருவாதிரை, புனர்பூசம். ராசி பார்த்தீங்கன்னா மிதுனம், கடகம். சந்திராசனை பொறுத்த மட்டும் 50% ராசியை பாதிக்கும், லக்கணத்தை 90% பாதிக்கும். அதனால் இந்த மிதுன ராசி மிதுன லக்கணம், கடக ராசி கடக லக்கணம் இன்று மிகவும் கவனமாக இருக்கணும். வண்டி வாகனத்தை செல்லக்குள்ள மிக கவனமாக செல்லணும். போக்குவரத்து விதிமுறைகளை கடைபிடித்து செல்லணும். எக்காரணத்தை கொண்டும் வண்டியை இயக்கி கொண்டு மொபைல் ஃபோனில் பேசக்கூடாது. சிந்தனைகள் சிதறி விபத்துகள் ஏற்படுறதுக்கு சந்திராசனம் வாய்ப்பை ஏற்படுத்தும். அதனால் மிகவும் கவனமாக இருந்து உங்களை தற்காத்து கொள்ளுங்கள். அதே போல் தொலைதூர அலுவலகம், தொலைதூரத்து பயணங்கள் மேற்கொள்ள வேண்டியது இருந்தால் வீட்டிலேருந்து கிளம்பக்குள்ளே அனைத்து உடைமைகளும் கரெக்டாக எடுத்து நான் பார்த்துட்டு கிளம்புங்க. அப்போ தான் உங்களை முழுவதுமாக நீங்கள் தற்காத்து கொள்ள முடியும். சந்திராசனை பொறுத்த மட்டும் அலைச்சல், மன கஷ்டம், பொருள் கஷ்டம், விபத்து, பகை, சண்டை சச்சரவு அனைத்தையும் ஏற்படுத்தும். அதனால் விழிப்புணர்வு இருந்து உங்களை தற்காத்துக் கொள்ளுங்கள். உங்கள் இஷ்ட தெய்வத்தை குலத்தை வணங்கிட்டு இந்த நாள் நீங்கள் செலவு செய்யுங்க. நல்ல நேரம் காலை 9:15 10:15, மாலை 4:45லேருந்து 5:45. கௌரி நல்ல நேரம் காலை 12:15லேருந்து 1:15, மாலை 6:30லேருந்து 7:30. இந்த கௌரி நல்ல நேரத்தில் புதுமண தம்பதிகளுக்கு சாந்தி முகூர்த்தம் அமைப்பது, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்கள் பயன்படுத்துவது, எந்த ஒரு நல்ல காரியத்துக்கும் பயன்படுத்தினா வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். ராகு காலம் காலை 10:30லேருந்து 12, யமகண்டம் மாலை 3 to 4:30, குளிகை காலை 7:30லேருந்து 9, சூலம் வந்து மேற்கு. சூலனா கோயிலுக்கு சென்றால் மேற்கு சைடு பார்த்து தான் கற்பூரமும் விளக்கு ஏற்றணும். குளிகைன்னா மாந்தி, மாந்தினா குளிகை. இந்த காலகட்டத்தில் எந்த நல்ல காரியமும் கெட்ட காரியமும் செய்யக்கூடாது. நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.